ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் ஒரு சூப்பர்பான ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஸ்கின் பிரைட்னிங் பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, இதுக்கு நம்ம நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா தலையெல்லாம் வந்துட்டு இது பண்ணிவிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துடுங்க. ஃபஸ்ட்டு வந்து கிளென்ஸ் பண்ண போகிறோம். கிளென்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மில்க் வச்சு தான் நான் வந்து பண்ண போகிறேன். ஸோ மில்கில் வந்து பார்த்திங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் நிறையவே இருக்கிறதுனால நம்மளோட ஃபேஸை நல்லாவே வந்து கிளென்ஸ் பண்ணி கொடுக்கும். இது கூட மில்க் மட்டும் நம்ம எடுத்துக்கல, டர்மரிக்கும் இது பண்ண போகிறோம். ஸோ நல்லா வந்துட்டு முடியை கெட்டிக்கோங்க. கெட்டின்ட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன பண்ண போகிறோன்னா, இப்போது வந்துட்டு ஆட் பண்ண போகிறோம் கஸ்தூரி மஞ்சள். இப்போது நம்ம நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க இல்லையா, என்ன மஞ்சள் யூஸ் பண்ணுவீங்க குளிக்கிறதுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் கஸ்தூரி மஞ்சள் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரே ஒரு பிஞ்ச் அளவு வந்து போதும், நிறைய வேணாம். ஸோ இது வந்து எனக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதனால் நான் ஒரே ஒரு பிஞ்ச் மட்டும் எடுத்து சேர்த்துக்கிறேன். அந்த பால் கூட பாலோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போது ஸ்லோக் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாமா? நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்படி தான் இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் ஏதாவது ஸ்பாஞ்ச் வச்சுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் கை வச்சு கூட பண்ணலாம். நான் வந்து என்ன பண்ணுறேன்னா இந்த மாதிரி ஸ்பாஞ்ச் யூஸ் பண்ணி ஃபேஸ் வந்து நல்லா கிளென்ஸ் பண்ணிக்க போகிறேன். ஸோ நல்லாவே வந்து கிளென்ஸ் பண்ணும்போது நம்ம ஃபேஸில் உள்ள அந்த அழுக்கு தூசு எல்லாமே வந்து கிளியர் ஆகி வந்துடும். ஓகேங்களா? அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு டூ மினிட்ஸ் இல்லை த்ரீ மினிட்ஸ் வந்து இந்த ப்ராசஸை வந்து நீங்கள் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம முகத்துக்கு என்னவோ அப்ளை பண்ணாலும் நீங்கள் கிளென்ஸ் பண்ணுறது வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஸோ பாலும் மஞ்சளும் வந்துட்டு உங்களுக்கே தெரியும், ஆன்டிபயாட்டிக் சூப்பராக வந்து ஒர்க் அவுட் ஆகும். ரொம்பவே நல்ல ரிசல்ட். இப்போ என்னோடய ஃபேஸில் பார்த்தீங்கன்னா ஒரு க்ளோ இருக்கும், because அந்த பால் அண்ட் மஞ்சள் தான். ஸோ நீங்கள் வெறும் பாலை கூட நீங்கள் இது பண்ணிக்கலாம். மஞ்சள் இல்லை எனக்கு ஒத்துக்கலை அப்படின்னா நீங்கள் வெறும் பாலை கூட நீங்கள் சேர்த்து இந்த மாதிரி கிளென்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி கிளென்ஸ் பண்ணுறது மூலிமா டெய்லி கூட நீங்கள் வந்து அந்த மில்கில் வந்து கிளென்ஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களோட ஸ்கின்னை சாஃப்டாக வச்சுக்கும். அண்ட் டெய்லி பேஸஸில் நீங்கள் யூஸ் பண்ணணும், சரிங்களா? அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ் க்யூப்ஸ். இந்த ஐஸ் க்யூப்ஸ் மூலியமாக நம்ம ஃபேஸில் வந்துட்டு மசாஜ் பண்ணும்போது நம்மளோட அந்த ஃபேஸு இன்னுமே வந்து க்ளோ கொடுக்கும். அண்ட் ஒன் திங், நம்ம இப்படி பண்ணுறப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன நம்ம ஃபேஸ்க்கு வந்துட்டு அப்ளை பண்ணாலும் அது நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்கக்கூடியதான் இந்த ஐஸ் க்யூப் வச்சு பண்ணுற மசாஜ். ஸோ இப்படி பண்ணிகிட்ருக்கேன் இல்லையா, ஸோ இந்த மாதிரி சர்க்குலர் மோஷனில் பண்ணுங்கள். அண்டு இப்படி பண்ணும்போது போர்ஸஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து ஓப்பன் ஆகும். ரொம்ப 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 நல்லாயிருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்படி உங்களுக்கு வந்து ரிங்கிள்ஸ்லாம் வருது அப்படின்னா நீங்கள் அந்த ஐஸ் க்யூப்ஸ் வச்சு மசாஜ் பண்ணும்போது அது வந்துட்டு உங்களுக்கு கிளியர் ஆகும். அண்டு ஒரே டைமில் பண்ண முடியுமா, அப்போ எனக்கு ரிசல்ட் கிடைக்கணும் அப்படின்னா சீரியஸ்லி கிடைக்காது. நீங்கள் ரெகுலராக ஒரு ஒன் மந்த்து கண்டினியூவாக நீங்கள் இதை ட்ரை பண்ணும்போது தான் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். நிறைய ஆக்ட்ரஸ் வந்து பார்த்திங்கன்னா ஐஸ் க்யூப்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு அப்படியே தன்னோட ஃபேஸை வந்து வைப்பாங்க மார்னிங் எழுந்திக்கும் போது. ஸோ அது எதனாலனா ஃபேஸ் நல்லா இறுக்கி கொடுக்கும், அதுக்காக தான். ஸோ நல்லா லிஃப்ட் பண்ணும் அண்டு ரொம்ப சாஃப்டாகவும் வச்சுக்கும், நல்ல ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். அண்ட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் என்ன காமிச்சிட்ருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் மெயின். நான் சொன்னேன் இல்லையா, ஸ்கின் பிரைட்னிங்கான மெயினான ட்ரிக்கே இதுதான். ஸோ இதில் மூணே மூணு பொருள் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கோம். இந்த மூணு பொருள் என்னென்னு கேட்டிங்கன்னா, தக்காளி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க, அது தனியாக வச்சுக்கோங்க. உளுத்தம் பருப்பு அண்டு வெந்தயம், ஓகேங்களா? வெள்ளை உளுந்து சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த வெள்ளை உளுந்து அண்டு வெந்தயம், இந்த இது ரெண்டையுமே வந்து நைட்டே வந்து சோக் பண்ணிக்கோங்க. ஓவர் நைட் சோக் பண்ணிவிட்டு மார்னிங் எழுந்துச்சி அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தக்காளியும் நம்ம அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, ஸோ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இது கூட நீங்கள் வந்து என்ன பார்த்தீங்கன்னா, ஏன்னா அது நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா நான் ஒரு ஒன் வீக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த கேப்பில் தான் நம்ம வந்து போடணும். டெய்லி போட்டாலும் நம்ம ஸ்கின்னை வந்து அது டேமேஜ் பண்ணும். ஸோ அதனால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போடணும் அப்படின்னா நான் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து நான் வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது வந்து நான் கொஞ்சமாக எடுத்தாலும் போதும், அப்பப்போ நான் ஒரு ஒன் வீக் கிட்ட வந்து நான் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோ சீக்கிரம் வந்து இது கெட்டு போகாது, நல்லா தான் இருக்கும். அண்டு இது கூட நீங்கள் தயிர் ஆட் பண்ணிக்கலாம், லெமன் ஜூஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம தக்காளி போட்டிருக்கோம் அதுவே போதும் தான். பட் இருந்தாலும் உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் தயிர் யூஸ் பண்ணால் தாராளமாக தயிர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். உளுத்தம் பருப்பு அண்ட் வெந்தயம் அந்த ஃபேஸை வந்து மட்டும் இல்லை, நம்ம சருமத்துக்கே பளபளப்பு அண்டு அந்த மிருதுவான சருமம் கொடுக்கும். அதே மாதிரி நல்லா ஒயிட்டன் பண்ணி கொடுக்கும். ஸோ அதனால இந்த பேக் வந்து நீங்கள் போட்டுகிட்டே வரும்போது நல்ல ஒரு ரிசல்ட் தெரியும். இப்போ நானே வந்து ட்ரை பண்ண போகிறேன் இல்லையா, ஸோ உங்களுக்கே நீங்களே பார்ப்பீங்க ஒரு நல்ல ரிசல்ட் தெரியும். அண்ட் க்ளோவும் வந்து இருக்கும், இன்ஸ்டன்ட் க்ளோ இருக்கும். சில பேருக்கு இது யூஸ் பண்ணதுனால அலர்ஜிலாம் வந்து உண்டாகும். பட் அப்போது இருக்கும்போது நீங்கள் ஐஸ் க்யூப்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அந்த மாதிரி நீங்கள் மசாஜ் பண்ணிங்கன்னா ஓகே ஆகிடும். இல்லைன்னா நீங்கள் மறுநாள் விட்டிங்கன்னா ஓகே ஆகிடும், ஓகேவா? ஸோ நீங்கள் அந்த ஒரு மாதிரி தடுப்பாக இருக்கே அப்படின்னு நினச்சி பயப்பட வேணாம், நார்மல் ஆகிடும் அது, ஓகேவா? அண்டு நிறைய பரு உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணாதீங்க. இதில் வந்து கொஞ்சம் மஞ்சள் சேர்த்து நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா அந்த பருக்கள் எல்லாத்தையும் நீக்கிறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது கூட நீங்கள் பால் ஊற்றி கூட நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஸோ பால், தயிர் அண்டு லெமன் ஜூஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணி பண்ணலாம். இதில் ஏதாவது ஒன்று ஆப்ஷனல். இது கூட தேன் கூட நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா இன்னுமே வந்து சாஃப்டாக இருக்கும். ஸோ இப்போ நான் வந்துட்டு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இதை ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளோட ஃபேஸில் வந்து அப்ளை பண்ண போகிறோம். அண்ட் இது வந்துட்டு ஃபுல் பாடிக்குமே பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக பண்ணலாம்.
தாராளமாக வந்து ஸ்கின் ஒயிட்னிங் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி ஜென்ட்ஸ் வந்து நாங்களும் இந்த பேக் யூஸ் பண்ணலாமான்னு கேட்பீங்க. தாராளமாக நீங்களும் யூஸ் பண்ணலாம். மஞ்சள் வந்துட்டு நீங்கள் ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா அதை ஸ்கிப் பண்ணிடுங்க, ஓகேவா? அண்ட் இது நம்ம கொஞ்சமாக எடுத்துக்கலாம். கொஞ்சமாக நான் எடுத்திருக்கேன் பாருங்கள், இந்த அளவு தான் வந்து நான் எடுத்திருக்கேன். இந்த குட்டியோண்ட அளவே போதும் உங்களுக்கு, போதுமான அளவில் கரெக்டாக இருக்கும். ஸோ இவ்வளோ தான் நம்ம எடுத்திருக்கோம் இல்லையா? அண்டு நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பாடி ஃபுல்லாத்துக்குமே வந்து நான் வந்து அப்ளை பண்ணுறேன் அப்ளை பண்ணுவேன். ஸோ அப்ளை பண்ணி குளிப்பேன். அண்டு நீங்கள் உங்கள் இஷ்டம்தான், நீங்கள் அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறீங்க, எப்போனாலும் நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். அண்டு கொஞ்சமாக இருக்குது இல்லையா? ஸோ இது கூட வந்து பார்த்திங்கன்னா நான் ஐஸ் வாட்டர் தான் இன்றைக்கி வந்து நான் ஆட் பண்ணிக்க போகிறேன்னா, மில்க் வச்சு நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா கிளைன்ஸ் பண்ணிட்டேன். ஸோ நான் ice ice cube ice water இருக்குது பார்த்திங்களா? ஸோ அதை வச்சு தான் நான் வந்துட்டு நல்லா கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி பண்ணிவிட்டு ஃபேஸில் வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணிக்க போகிறோம். ஸோ இந்த ஃபேஸில் அப்ளை பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நான் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் சொல்கிறேன். ஸோ இன்ஸ்டன்ட் பிரைட்னஸ் க்ளோ அப்படி கொடுக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதை நீங்கள் ரெகுலர் பேஸில் யூஸ் பண்ணும்போது உங்களோட டேன் எல்லாத்தையுமே வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்குது. இப்போ தயிர் வந்து பார்த்திங்கன்னா தயிரில் வந்துட்டு நிறைய ஆன்டிபாக்டீரியல் ஐட்டம்ஸ் இருக்கனால உங்களுக்கு அந்த என்ன சொல்கிறது, அந்த ஃபேஸில் அந்த டேர்ன், இப்போ வெயில் டைம் வேறு பார்த்தீங்களா? ஸோ டேர்னை ஃபுல்லாக வந்து ரிமூவ் பண்ணி உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து அப்ளை பண்ணணும் பாருங்கள். நல்ல திக் லேயராகவே கொடுங்க. நான் திக் லேயராக தான் கொடுத்தேன். நான் திக் லேயர் கொடுக்கறதுனால நல்லா தான் இருக்குது. இல்லை உங்களுக்கு திக் லேயர் வேணாம், எனக்கு லைட் லேயரே போடுங்க, அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னாலும் சரி. ஸோ அந்த மாதிரி இது பண்ணிக்கலாம். அண்ட் ஒன் திங், இது வந்து உங்களுக்கு நீங்கள் ஹேருக்கு பேக்காக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தக்காளியை மட்டும் ஸ்கிப் பண்ணிவிட்டு உளுத்தம்பருப்பு அண்ட் வெந்தயம்லாம் வந்து நம்ம போட்டோம் இல்லையா? ஸோ ரெண்டுமே வந்து அவ்வளோ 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 பெனிஃபிட்ஸ் உள்ளது. தலைக்குமே நல்ல ஒரு ஊட்டச்சத்து கொடுக்கக்கூடிய. ஸோ உங்களோட ஹேர் வந்து நல்லா பவுன்சிக்காக இருக்கும், அதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
அதை பற்றி நான் ஹேர் கேர் வீடியோவில் உங்களுக்கு நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். அண்ட் இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா ஃபேஸில் வந்து திக் லேயராக வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. திக் லேயராக அப்ளை பண்ணிவிட்டு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இச்சிங்னஸ் வந்து வரும். ஏன்னா எனக்குமே வந்து சின்ன சின்ன இச்சிங்னஸ் கொஞ்சம் கொஞ்சம் இருந்திருக்கு, ஓகேங்களா? ஸோ அதனால் இச்சிங்னஸ் வந்து வரும். அந்த ஒரு மாதிரி இருக்கு. ஏன்னா தோல் வந்துட்டு இறுக்கி பிடிக்கும்போது அது ஒர்க் அவுட் ஆகும்போது அந்த மாதிரி இருக்கும். ரொம்ப உங்களுக்கு இச்சிங்னஸ் இருந்ததுன்னா நீங்கள் இம்மிடியேட்டாக வந்து வாஷ் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம அந்த பேக் மட்டும் போட்டால் போதும். மசாஜ் அப்படிங்கிறது வந்து பண்ண வேணாம். எப்போ மசாஜ் பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக ஒரு ஆஃப்டர் டுவெண்ட்டி மினிட்ஸ் இல்லைனா தேர்ட்டி மினிட்ஸில் நம்ம வந்துட்டு மசாஜ் பண்ண ஆரம்பிக்கலாம். நீங்கள் டுவெண்ட்டி மினிட்ஸில் உங்களுக்கு வந்துட்டு உங்கள் பாடி வந்து ரொம்பவே வந்து கூல் பாடி அப்படி இல்லை அப்படின்னா லைக் அந்த சைனஸ் இஷ்யூலாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் டுவெண்ட்டி மினிட்ஸ்லேயே நீங்கள் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நார்மலாக இல்லைங்க நான் வச்சுருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஓகே என்னோடய ஃபேஸில் வச்சாலும் ஒன்றும் ஆகாதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக தேர்ட்டி மினிட்ஸ் கூட நீங்கள் விட்டுக்கலாம். ஸோ ஆஃப்டர் தேர்ட்டி மினிட்ஸ் வந்துட்டு கழிச்சிட்டு நம்ம ஃபேஸை வந்து நல்லா மசாஜ் பண்ண போகிறோம். அண்ட் என்கிட்ட இருக்க அந்த எல்லா பேக்கையுமே வந்து போட்டு நான் முடிச்சிட்டேன். எல்லாத்தையுமே வந்து ஃபேஸில் இப்போ வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணலான்னா ஃபேஸ்க்கு மட்டும் இல்லை, கைக்கு, காலுக்கு, உங்களோட டோட்டல் பாடிக்குமே வந்து நீங்கள் பண்ணலாம், அப்ளை பண்ணலாம். ஸோ அப்ளை பண்ணதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இது வந்து skin whitening and brightening look வந்து கொடுக்கும். அந்த க்ளோ இருக்குது பார்த்தீங்களா, அந்த இன்ஸ்டன்ட் க்ளோவும் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நல்ல சூப்பரான பேக் இது. உளுத்தம்பருப்பு அண்ட் வெந்தயம் அதை பற்றின அந்த தனி வீடியோஸ்லாம் வந்து நம்மளோட சேனல்ஸில் இருக்குது. இதோட மூலிமா என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்றத நீங்கள் அதில் போய் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அண்ட் இப்போ அரை மணி நேரம் கழித்து நான் வந்து இப்போ காய வச்சிட்ருக்கேன். நல்லா ஒரு அரை மணி நேரம் கழிச்சிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ரிமூவ் பண்ண போகிறோம். ஸோ இப்போ அந்த அரை மணி நேரம் இந்த கேப்பில் நம்ம என்ன பண்ணலான்னா, இப்போ நான் அந்த சீக் வந்து ஒரு எக்ஸசைஸ், அதாவது என்னென்னா நம்மளோட சப்பி சீக்ஸ் வேணும், ரொம்ப சீக்ஸ் வந்து ஒட்டி போயிருக்கும்ல, ஸோ சப் சப்பியான சீக்ஸ் வந்து அவங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து எக்ஸசைஸ் வந்து பண்ணலாம். ஏன்னா அந்த டைமில் நம்ம சும்மா இருக்கிறோம் அப்படின்னா நல்லா ரிலாக்ஸேஷனாக வந்து நீங்கள் நம்ம பண்ணுறதுக்கு ஆப்ஷனலாக வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். ஸோ இது ஒரு எக்ஸசைஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போது நல்லாவே வந்து காஞ்சிருச்சு என்னோடய ஸ்கின்ல. நம்ம வந்து திக் லேயராக போட்டதுனால கொஞ்சம் ஈரப்பதமாக வந்துட்டு இருக்கும். அதை பற்றி ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா அப்படி இருக்கிறதுனால தான், இல்லை ரொம்ப வந்து ஸ்கின்னை பிடிச்சி டைட்டாக பிடிக்கும். ஸோ அதனால் நான் கொஞ்சம் திக் லேயராக தான் நான் போட்டேன். ஓகே, இப்போ வந்துட்டு எல்லாத்தையுமே நான் வந்துட்டு எடுத்துகிட்டு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, கொஞ்சம் லைட்டாக அந்த ஐஸ் க்யூப்ஸ் இருக்குது இல்லையா, ஐஸ் க்யூப்ஸ் வச்சும் சரி, இல்லை ஐஸ் வாட்டர் வச்சும் சரி, நம்ம வந்துட்டு ஃபேஸை வந்து நல்லா மசாஜ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இப்படி வந்துட்டு எடுத்துக்கோங்க. அப்போ வந்துட்டு அந்த உங்களோட பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ் இருந்தாலும் வந்துட்டு இப்படி வந்து ரிமூவ் ஆகிடும் நீங்கள் எடுக்கும்போது. ஓகேங்களா? ஸோ அதை எப்படி தனியாக வச்சுடுங்க, தனியாக வச்சுடுங்க. இல்லை நீங்கள் வெளியில் கூட நீங்கள் த்ரோ பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம வந்துட்டு நான் சொன்னேன் இல்லையா, வாட்டர் வச்சு என்னோடய ஃபேஸில் வந்து நான் அப்படியே வந்துட்டு மசாஜ் பண்ண போகிறேன். எஸ், அது வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கும். ஸோ அதுக்காக அப்படி மசாஜ் பண்ணி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நான் எடுக்க போகிறேன். ஸ்ட்ரைட்டாக வந்து ஃபேஸ் வாஷ் வந்து பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் போய்ட்டு ஃபுல் ஃபேஸ் வாஷ் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வந்து செமியாக வந்துட்டு நம்ம இது பண்ண போகிறோம். ஓகே, அண்டு நல்லா வந்து மசாஜ் கொடுத்துக்கோங்க. சர்க்குலர் மோஷன்லாம் நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். அப்படி கொடுக்கும்போது பிளட் சர்க்குலேஷன்ஸ் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும்போது இன்னும் கொஞ்சம் வந்துட்டு உங்களுக்கு ஃபேஸில் நல்லா க்ளோ தெரியும். அண்ட் இப்போது நான் வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ் க்யூப்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு நான் வந்துட்டு பண்ணுறேன். ஏன்னா வந்து உங்களுக்கே தெரியும் ரொம்ப ஸ்டிக்கியாக வந்து இருக்கும். ஆக்சுவலி அந்த உளுத்தம்பருப்பாக இருக்கட்டும் வெந்தயமாக இருக்கட்டும் ரொம்ப வந்து ஸ்டிக்கியாக வந்துட்டு ஃபேஸில் வந்து இதாகும். ஸோ அதுக்கு நான் என்ன பண்ணேன்னா ஐஸ் க்யூபை கொஞ்சம் இது பண்ணிட்டு ரப் பண்ணிவிட்டு அண்ட் ஸ்பாஞ்ச் வச்சு கிளியர் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ எல்லாத்தையும் வந்துட்டு கிளியர் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் இப்போ வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் நான் வாஷ் பண்ணிவிட்டு என்னோடய ஃபேஸை காமிக்கிறேன். நீங்களே வந்து டிஃப்ரென்ஸ் பார்ப்பீங்க. என்னோடய அந்த ஸ்கின்ல வந்து சேஞ்சஸ் தெரியுது பார்த்தீங்களா? ஃபர்ஸ்ட் இருந்ததுக்கும் இப்போக்கும் ரொம்பவே வந்து டிஃப்ரெண்ட் தெரியுது.
அண்டு நல்லா வந்துட்டு எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா லிப்லேருந்து எல்லாமே வந்துட்டு நீங்கள் இது பண்ணிக்கலாம். லிப்பில் போடலாமான்னு கேட்பீங்க, நான் எல்லாமே போடுவேங்க. ஸோ அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா அந்த டேர்னை ரிமூவ் பண்ணும். எனக்கு வந்து பிளாக்காக இருக்கிற அந்த லிப்பை வந்து கொஞ்சம் டேர்ன் ரிமூவ் பண்ணும். ஸோ அதனால் நான் அந்த லிப்பில் கூட நான் அப்ளை பண்ணியிருந்தேன். அண்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் இப்படி வந்து நல்லா தொடச்சிக்கோங்க. தொடச்சி எடுக்கிறது ரொம்ப நல்லது. நல்லா அப்படி, அதாவது ரொம்ப ரப் பண்ணக்கூடாது. ஃபேஸை வந்து ரொம்பவே வந்துட்டு ஹார்ஷாக ட்ரீட் பண்ணக்கூடாது. சாஃப்டாக வந்து பண்ணுங்கள். சாஃப்டாக பண்ணும்போது நான் நல்லா அதை வந்து எடுத்துருங்க, அவ்வளோதான். அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ண வேண்டியது ஃபேஸ் வாஷ் தான். ஸோ ஃபேஸ் வாஷ் வந்து நார்மலாக சில் வாட்டரில் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். சில் வாட்டரில் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்கள் ஃபேஸ் அப்படி ஒரு ரெஃப்ரெஷிங்காகவும் அண்டு ஒரு ஏதோ லிஃப்ட் பண்ணி டைட் பண்ணுற மாதிரி, நம்மளோட ஃபேஸை வந்து டைட்டன் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் உங்களுக்கு. ஸோ நீங்களே பார்ப்பீங்க. அண்ட் அந்த வெந்தயம் வந்துட்டு இயற்கையாகவே ஒரு க்ளோனஸ் கொடுக்கக்கூடியதான். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், என்னோடய ஃபேஸ் பார்த்தீங்களா முன்னாடி இருந்ததை விட நல்லா இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் ஃபேஸ் பேக் யூஸ் பண்ணதில் இது ரொம்ப பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இது வந்து கண்டினியூ பண்ணுங்க. ஒரு ஒன் ஒன் ஹவர் வீக்லி வந்து பார்த்திங்கன்னா ட்வைஸாக அது வந்து நீங்கள் இதை யூஸ் பண்ணணும். இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னாலே போதும், நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கீங்க உங்களோட ஸ்கின்னை அப்படின்னு தான் அர்த்தம். அண்ட் இப்போ வாஷ் பண்ணிட்டு வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா. எவ்வளோ சூப்பர்பான க்ளோவாக இருக்குது பார்த்தீங்களா. அந்த க்ளோ வந்து உங்களுக்கே தெரியும். அந்த சீக் சைட்லலாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா க்ளோவாக இருக்குது. ஸோ எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. எஸ், எனக்கு ரொம்பவே வந்து நல்லா சூட் ஆகுது. ஓகே, உங்களுக்கும் வந்துட்டு இது சூட் ஆச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இதுதாங்க ஃபைனலாக வந்துட்டு ஃபேஸ்லாம் வந்து தொடச்சிட்டு இதுதான் ஃபைனல் லுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் வந்ததுக்கும் இப்போக்கும் உங்களுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். ஏன்னா அது நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்களுக்கு நீங்கள் பண்ணி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
Okay friends, next video meet பண்ணலாம். அது வரைக்கும் thank you so much. Take care all.